நம்முடைய யாப்பிலக்கணத்தில் இழைபு என்கிற அடி வரையறை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இது ரெண்டு வகையாக நம்ம பார்க்கணும். ஒன்று தொல்காப்பியர் சொன்ன அடி வரையறை, இன்னொன்று நம்ம யாப்பருங்கலக்காரிகை எழுதிய ஆசிரியர் சொன்ன ஒரு விதமான வரையறை. இப்போ யாப்பருங்கலக்காரிகையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீர் அடிப்படையில் அவங்க அடிகளை பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு அடியும் நான்கு சீர்களை கண்டிப்பாக பெற்றிருக்கணும். ஒரு அடி அப்படின்னா அதில் நாலு சீர் இருக்கணும். சீர் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், வார்த்தைன்னு அர்த்தம். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சீர்னு பேர். அப்போ ஒவ்வொரு அடியிலையும் நாலு நாலு சீர் பெற்றிருக்கணும். குறிப்பாக இந்த கசட தபர வல்லினம் இருக்கு இல்லைங்களா, இக்கு இச்சு இத்து இட்டு இப்பு இரு, அந்த ஆறு வல்லொற்றும் அதில் வரையக்கூடாது. இக்கு இச்சு இத்துட்டு வரையக்கூடாது, வல்லொற்று வராமல் இருக்கணும். அதுதான் இழைபுன்னு பேர். இழைபுன்னு பேர், ஏய்பல்ல இழைபு. இப்போ தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு அடியிலையும் சீர் எண்ணிக்கை விட்டுருங்க, ஒவ்வொரு அடியிலையும் குறைந்தபட்சம் நாலு எழுத்துலேருந்து அதிகபட்சம் ஏ ஆறு எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு குறளடின்னு பிரிக்கிறார். குறைந்தபட்சம் ஏழு எழுத்து முதல் அதிகபட்சம் ஒம்பது எழுத்து வரை வந்துச்சுன்னா அது சிந்தடிங்கிறார். குறைந்தபட்சம் பத்து எழுத்து முதல் பதினாலு எழுத்து வரை வந்துச்சுன்னா அளவடி எழுத்து. பதினஞ்சு எழுத்து முதல் பதினேழு எழுத்து வரை வந்துச்சுன்னா நெடிலடி. பதினெட்டு எழுத்து முதல் இருபது எழுத்து வரை வந்துச்சுன்னா கழிநெடிலடி என்று தொல்காப்பியர் வந்து எழுத்தினுடைய எண்ணிக்கை கொண்டு தான் அவர் குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி என்று அவர் பிரிக்கிறார். ஆனால் யாப்பருங்கலக்காரிகை ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அங்கு அந்த ஒவ்வொரு அடியிலையும் இடம்பெற்றக்கூடிய சீருடைய எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, வார்த்தை எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பிரிக்கிறார். இரண்டு சீர் இருந்துச்சுன்னா குறளடி, மூணு சீர் இருந்துச்சுன்னா சிந்தடி, ஒவ்வொரு அடியிலையும் நான்கு சீர் இருந்துச்சுன்னா அளவு அடி, ஒவ்வொரு அடியிலையும் ஐந்து சீர் இருந்துச்சுன்னா நெடிலடி, ஆறுக்கு மேலே ஆறுக்கு மேலே இருந்தால் அறு சீர் கடிநெடிலடி, ஏழு சீர் இருந்தால் ஏழு சீர் கடிநெடிலடி, எட்டு சீர் இருந்துச்சுன்னா எண் சீர் கடிநெடிலடி அப்படின்னு யாப்பருங்கலக்காரிகை சொல்லுது. அப்போது ஒவ்வொரு அடியிலையும் இடம்பெற்றுக்குள்ள சீர்களை வைத்து கொண்டு அடிவரையறை பிரித்தா அது யாப்பருங்கலக்காரிகை. ஒவ்வொரு அடியிலையும் உள்ள எழுத்துக்களை வைத்து கொண்டு அடிகளை பிரித்தா அது தொல்காப்பியர். நாலு எழுத்து முதல் ஆறு எழுத்து வர வந்தால் அது குறளடி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறார். ஆனால் யாப்பருங்கலக்காரிகை ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு அடியில் ரெண்டு சீர் வந்தாலே குறளடின்னு சொல்கிறார். இந்த வேற்றுமையை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே எழுத்து எண்ணிக்கை வைத்து கொண்டு அடிவரையறையை பிரிப்பதற்கு தான் இழைபு அப்படின்னு பேர் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இழைபு என்கிறது யாப்பருங்கலக்காரிகையில் மாறுது. சீரை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு அடியிலையும் இரண்டு சீர் இருந்துச்சுன்னா குறளடி, மூன்று சீர் இருந்தால் சிந்தடி, நான்கு சீர் இருந்தால் அளவடி, ஐந்து சீர் இருந்துச்சுன்னா நெடிலடி, ஆறுக்கு மேலே இருந்தால் ஆறாக இருந்தால் அறு சீர் கடுநெடிலடி, ஏழாக இருந்தால் ஏழு சீர் கடுநெடிலடி, எட்டு சீர் இருந்துச்சுன்னா ஒரே அடியில் எண் சீர் கடுநெடிலே ஆசிரிய விருத்தம் அப்படிலாம் நம்ம பார்க்குறோம் என்ற அடிப்படையில் நீங்கள் இலக்கணத்தை தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.